ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அதே போல் உங்கள் கூட இருக்கவங்களா இருக்கலாம். சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து ஒரு கேள்வியை வந்து கேட்டுருப்போம். பல கேள்வி கேட்டாலும் இந்த ஒரு கேள்வியை ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக இன்னொரு கேள்வி கேட்போம். கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இப்போ எந்த கேள்வியை பற்றி நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கோழி ஃபர்ஸ்ட் வந்துச்சா முட்டை ஃபர்ஸ்ட் வந்துச்சா, இதுதான் இந்த கேள்வி. இந்த கேள்வியை கண்டிப்பா எல்லாருமே எல்லாருக்கிட்டையுமே வந்து கேட்டிருப்போம். இந்த கேள்விக்கான பதில் அவங்களும் தெரியலையே, எதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு நம்மளுக்குமே பதில் தெரியாம தடுமாறி இருப்போம். இதுக்கான பதிலை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். அது என்ன அப்படின்றதான் இந்த வீடியோ மூலமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முட்டை தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அப்போ கோழி எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்போம். இல்ல கோழி தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சுன்னா அப்போ முட்டை எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி மறுக்கா வந்து நம்ம அவங்ககிட்ட கேள்வி கேட்போம். இதுக்கான பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியை சீரியஸா எடுத்துக்கிட்ட ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கோழி ஃபர்ஸ்ட் வந்துச்சா முட்டை ஃபர்ஸ்ட் வந்துச்சா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுல அப்படியே ஆர்வமா இறங்கியிருக்காங்க. அதுக்கான பதிலையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கிலாந்தை சேர்ந்த ஷெஃபீல்ட் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் கோழி ஃபர்ஸ்ட் வந்துச்சா முட்டை ஃபர்ஸ்ட் வந்துச்சா அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதாவது கோழி தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க முடிவுக்கு வந்திருக்காங்க. எதனால அவங்க அந்த முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, கோழியினுடைய முட்டையோடு உருவாக வந்து ஓவோக்ளோடின் 17 OC17 அப்படின்ற புரதம் வந்து முக்கியமா தேவை. ஸோ இது வந்து கண்டிப்பா கோழியினுடைய கர்ப்பையில தான் இருக்கு. அதனால முட்டை உருவாக்க அந்த கர்ப்பை தேவை. அதனால வந்து கோழியினுடைய கர்ப்பையில அந்த புரதம் இருப்பதால முதல்ல கோழி தான் உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது கோழி ஃபர்ஸ்ட் வந்துச்சா முட்டை ஃபர்ஸ்ட் வந்துச்சா, கோழி தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கோழி ஃபர்ஸ்ட் வந்துச்சா முட்டை ஃபர்ஸ்ட் வந்துச்சா அப்படின்னு சொல்லி யாராவது உங்ககிட்ட கேட்டாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கோழி தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க.